வணக்கம். அனைத்திந்திய விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்கத்தை துவக்கி கிட்டத்தட்ட ஒம்பது ஆண்டுகள் கடந்து நம்ம போயிட்டுருக்குறோம். நம்ம பல லட்ச உறுப்பினர்களை கொண்டு நம்ம செயல்பட்டுட்ருக்குறோம். நம்ம தமிழ் மண்ணில் இயற்கை விவசாயத்தை நம்ம தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டுருக்குறோம். எல்லா ஊர்கள்லையும் எல்லா ஊராட்சிகள்லையும் கிராமப்புற விவசாயிகிட்ட நம்ம விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த இயற்கை வில்லாமையே நம்ம மறந்தே இல்லாமல் உரமே இல்லாமல் நம்ம எடுத்து செல்லணும். அதுக்கு ஒவ்வொரு விவசாயியும் இதுக்கு முன் வரணும். சும்மா பேரளவில் சொல்லிக்கிட்டு இருக்கிற விவசாயி விவசாய சங்கங்கள் மாதிரி இல்லாமல் நம்ம உண்மையிலேயே கடந்த ஒம்பது ஆண்டுகளும் வருஷம் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துறத தமிழ்நாட்டிலேயே நம்ம முதல் இடத்துல இருக்கிறோம், முதன்மை இடத்துலையும் இருக்கிறோம். நம்ம ஏன்னா அடுத்தவங்களாம் பேரளவில் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம உண்மையிலேயே அதை எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும், மக்களிடத்துல சேர்க்கணும், விவசாயிகளுக்கு சேர்க்கணும், தொழிலாளர்களுக்கு சேர்க்கணும். பொதுவாக மக்கள் விஷமில்லாத உணவை அருந்த வேணுமென்றதில் நம்மளும் நம்மளுடைய இயற்கை தலைவரும் உறுதி பூண்டிருக்கிறோம். அதுக்கு இரவு பகலாக அவரும் நானும் உழைச்சிட்ருக்கிறோம். அதோடு எங்களோடு சேர்ந்து பல லட்சக்கணக்கான உறுப்பினர்களும் உழைச்சிட்ருக்காங்க. அதை ஒரு நாளைக்கு இந்திய அளவில் எடுத்துகிட்டு போய் செல்றதுக்கு கூட செய்யறதுக்கு கூட பயணத்துக்கு நான் தயாராக இருந்துகிட்ருக்குறோம். நீங்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு ஊராட்சிகள்லையும் கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களும் நகரப்புறத்தில் இருக்கிறவங்க தொழிலாளர்களும் அந்தந்த நகரத்தில் என்னென்ன தொழில் செஞ்சாலும் சரி இந்த விவசாய பொருள்களை வாங்கி பயன்பெறதுக்கும் முன் வரணும். அப்படின்னா தான் விவசாய இயற்கையான பொருள் ஏன்னா விலை உயர்வு என்று நினச்சி அதை புறந்தள்ளுறாங்க. அப்படி இல்லாமல் அந்த இயற்கையான பொருள்கள் வாங்கி அருந்தி உடம்புல வியாதி இல்லாத மனிதர்களாக மாறுறதுக்காகத்தான் இதை செய்கிறோம். விலை ஏதோ கொஞ்சம் கம்மி கூட அப்படின்லாம் நீங்கள் யாரும் அதை புறந்தள்ள வேண்டாம். அதை ம வலிக்க போய் அதை வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லி விவசாயி மத்தியில் இயற்கையான பொருள்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துகிற விதமாக நீங்கள் முன்வர வேண்டும். இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நம்மளுடைய விவசாயமும் செழிக்கும், தொழிலாளர்களும் முன்னேற முடியும், வியாதி இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்குற செலவை அறவே ஒழிக்க முடியும். இந்த இதோடு செஞ்சிட்ருக்கிறோம். இன்னும் இதை எதிர்காலங்கள்லையும் பெரிய அளவில் நாங்கள் செய்யணும்னு முன் வந்துட்டுருக்குறோம். நீங்களும் அந்த ஒத்துழைப்பு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குன்றதை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். அனைத்து இந்திய விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்கத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. அதனால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெரும் வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.